நம்ம லைவ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் கழிச்சு தான் ரெக்கார்ட் ஆகும். அதனால தான் கொஞ்சம் லேட்டாக சொல்லுவோம். நம்ம வாழையில் இருக்கோம். இது நம்ம ஏற்கனவே ஒரு வாட்டி சொல்லியிருப்போம். அதாவது எங்கள் ஏரியாவில் இப்போ தான் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவும் போட்டிருந்தேன். அதாவது பச்சை வாழைப்பழம் மோரிஸ்ன்னு சொல்லுவாங்க. அது வந்து வேற மாதிரியாக இருக்கும், மஞ்சள் கலராக வரும். இது பார்த்தீங்கன்னா பச்சை வாழைப்பழம் ரோபஸ்டா அப்படின்னு சொல்லுவோம் எங்கள் ஏரியாவில். பூம்பழம் அந்த மாதிரியே நிறைய சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். நமக்கு சரியாக பேர் தெரியல, கொஞ்சம் காற்று அப்படியே நம்ம தோட்டத்தில் இருக்கோம். இப்போ 2 நாளாக பார்த்தீங்கன்னா சரியான வேலை, முடியலை. நம்ம வேலைக்கே போகாமல் நம்ம வயலில் தான் வெட்டிக்கிட்டு இருக்கோம். வயலை பார்க்கும்போது நாலாள் முடிச்சிடலாம் அப்படின்னு நினைச்சா பாருங்கள், ஆரம்பிக்கும் போது ஈஸியாக இருந்துச்சு. அப்புறம் கொஞ்சம் அப்படியே குனிஞ்சே பார்த்தீங்கன்னா முதுகு வலி. இப்போ அப்பா வெட்ட சொல்லிட்டு எனக்கு 2 பட்டத்தை கழிச்சு வச்சிருங்கன்னு சொல்லியிருக்கேன். முடிக்க போகிறோம். சரி, அதான் நம்ம முடித்த வேலையை அப்படியே காட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் லைவ் பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்களுக்கு மாலை வணக்கம். இதுதான் சிறுகிழங்கு களை வெட்டுதல். அப்புறம் ஒரு நண்பர் வேற சிறுகிழங்கை பற்றி டீட்டெயிலாக சொல்ல சொன்னார். அதுக்கு நம்ம ஸ்பெஷலாக அடுத்தடுத்து நம்ம இப்போ சிறுகிழங்கு விவசாயம் தான் நடக்கும். ஒரு 4 மாதத்துக்கு நம்ம ஒவ்வொரு வீடியோலையும் தொடர்ந்து சொல்லுவோம். ஓரளவு உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோக்களில் புரியுற மாதிரி சொல்லுவோம். இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு மூச்சு விட கூட நேரம் இல்லை அப்படிங்கிற மாதிரியாக தான் இருந்துச்சு. சரியான வேலை. நம்ம மதியம் சாப்பிடும்போதே பார்த்தீங்கன்னா மதியானம் 12:30 ஆயிட்டு காலையில் சாப்பாடு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏதோ வேண்டாததுக்கு ஒரு 3 மணிக்கு சாப்பிட்டு வந்து மறுபடியும் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மழையில் சரியான களை பற்றி அதான் ஆள் கூப்பிட்டு பார்த்தோம். இந்த வாழையிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஆளுக்கு இது ஒரு 5 ஆள் வெட்டதுனாலும் நேற்று காலையில் ஆரம்பிச்சோம். அப்பா பார்த்தீங்கன்னா சைடு அதாவது ஹெல்ப் பண்ண வந்துருக்காப்புல. நம்ம வேலையை நேற்று 2 ஆள், இன்னைக்கு 2 ஆள், 4 ஆள் முடிச்சிட்டேன். அப்பா ஒரு ஆளுக்கு நமக்கு சப்போர்ட் பண்ணுறாப்புல. இந்த மாடு மேய்க்க அப்புறம் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா போக வேண்டிய சூழ்நிலை. தான் வேலைக்கு போகாம நம்மளும் வேலைக்கு தான் போய்கிட்டு தான் இருக்கோம். ஒரு நல்ல வேலை தான்.
நம்ம சொந்த வேலை விவசாயம். அதனால் நம்ம இதை விட்டுட்டு போக முடியாது. இதுதான் நம்ம கிராமங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். ஒரே இடத்துல பார்த்தீங்கன்னா விதவிதமாக விவசாயம் நடக்கும். ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பணப்பயிர் தான் எல்லாமே. இந்த கிராம பகுதியில் பணப்பயிர்னு சொல்லுவோம். இது நாளைக்கு காலையில் வெட்ட வேண்டிய இடம். இதுவுமே பார்த்தீங்கன்னா 3 நாள் இருக்கும். 3 நாள் வெட்ட வேண்டிய இடம் தான். காலையில் இது கொஞ்சம் பதமும் இருக்கு, ஆனால் நல்லா ஈரம் இருக்குது. நம்ம புதுசாக தான் இந்த வயலில் இப்போது இந்த வருஷம் தான் கிழங்கு வைக்கும். முன்னால் ஃபுல்லாகவே நெல் நடுவு தான் அதிகமாக பயிர் பயிரும். நமக்கு முன்னே வச்சுருந்தவங்க நெல் நடுவு மாத்திரம்தான் அதிகமாக சாகுபடி பண்ணி, நம்ம தான் இந்த வருஷம் தான் அதுவும் கிழங்கு மாற்றிருக்கோம். சிறுகிழங்கு திருநெல்வேலியில் கேள்விப்பட்டிருப்பீங்க நிறைய சிறுகிழங்கு. எங்கள் ஏரியாவில் தான் சிறுகிழங்குன்னு சொல்லுவோம். ஒவ்வொரு இடத்துல இதுக்கு பேர் மாறும். இதுதான் அந்த சிறுகிழங்கு செடி. நம்ம ஃபுல்லாகவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம், பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள். நீங்கள் பார்க்கலாம் அந்த களைகள் எவ்வளோ வந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறதையும். இது கம்மி தான், அந்த பக்கமாக பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே கச கசன்னு வந்துக்கிட்டே இருக்கும். சப்போஸ் மழை பெஞ்சிட்டு அப்படின்னா தப்பவே முடியாது, இந்த மாதிரியாக இருக்கும். பயங்கரமான களையில் மாட்டிக்கிடுவோம். நேற்று நம்ம வெட்டின இடம் இல்லை. ஏன்னா அந்த மாதிரியான பெரிய கட்டிகளில் தான் வெட்டுப்படாமல் அப்படியே தப்பிச்சா உண்டு. மற்றபடி அந்த சைடு துப்புரவா போயிடும். இந்த கட்டிகளில் மாத்திரம் ஒன்று ஒன்று இருக்கும். அதை நம்ம தண்ணியை விட்ட உடனே. Shanmugam nursery, hi bill, good evening. Good evening boss, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கோம் நாங்கள். அப்புறமா பேசலாம்னு நினச்சேன். பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு நாலாள் இல்லை 5 ஆள். ஏன்னா நம்ம ஆரம்பிக்கும் போது 4 ஆள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியே தான். சம்பளமாக நம்ம குறைச்சி கொடுக்க மாட்டோம். இந்த 2 வயலுக்கும் சேர்த்து நமக்கு இந்த பார்களை என்னன்னாலே தெரிஞ்சிடும் மொத்தமாக எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது. ஒரு ஆளுக்கு நம்ம அவங்க சம்பளத்தை குறைக்க போகிறதில்ல. 2 வயலும் சேர்த்து 8 ஆள் சம்பளம் கொடுப்போம். ஏன்னா இதை நம்ம சிங்கிளாக தான் பார் வாங்கினோம். அந்த வீடியோவும் அப்லோடு பண்ணியிருக்கேன். அப்புறம் நீங்கள் சண்முக நர்சரி அடுத்தடுத்து இதில் மொத்தமாக நமக்கு ஒரு 101 ஏக்கர் ஒரு ஆள், அதாவது 13 ஆள் வேலை பார்க்குற இடம்.
ஏன்னா நம்ம மாற்று விவசாயம் பண்ணும்போது, அதாவது தக்காளி இந்த மாதிரி உங்ககிட்ட தேவைப்பட்டால் கண்டிப்பாக கேட்குறேன். உங்ககிட்ட என்ன வெரைட்டி இருக்குங்கிறதையும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் முடிஞ்ச ஃபோட்டோக்களை அனுப்பி விடுங்க. நண்பர்கள் இருந்தாலும் ரெக்கமெண்டேஷன் பண்ணுவோம். உங்கள் நம்பரை கொடுத்து நேரடியாக பேச சொல்லுவோம். திருநெல்வேலி விவசாயிகள்னு சொல்லிட்டு பேச சொல்லுவோம். பார்க்கலாம். மணி 5:50 ஆகிட்டு. எனக்கு ஒன்று ஒரு 2 கொத்து வெட்டி நிறைய சாகுபடியும் பண்ணிட்டு. அப்புறம் உங்கள் நர்சரியில் இருக்கிற செடி வகைகளையும் முடிஞ்ச வாட்ஸ்அப் பண்ணுங்க, பார்ப்போம். தெரிஞ்ச நண்பர்களுக்கு அப்படியே ஷேர் பண்ணுவோம். எல்லா கொக்கு குருவியெல்லாம் வீட்டுக்கு போக டைம் ஆயிட்டு நம்மளும் போவோம். நான் அப்பாவை வெட்டிட்டு கிளம்ப சொல்லிட்டேன். நான் லைவ் வீடியோ போட போகிறேன்ப்பா, நீங்கள் வெட்டிட்டு கிளம்புங்க அப்படின்ட்டு. ஒரு 10 கனி கடைசியாக அதை காட்டக்கு தான் எப்படி வெட்டுறாங்கன்னு காட்ட தான் போகிறோம். ஆளெல்லாம் வர சொல்லியிருந்தோம். சம்பளம் மொத்தமாக பார்த்தீங்கன்னா 10 ஆளுக்கு ஒரு 6000 ரூபா. அப்புறம் பெட்ரோல் காசு பக்கத்து கிராமத்துல இருந்து வர சொல்லியிருந்தோம். ஏன்னா நம்ம ஊரில் ஃபுல்லாகவே அந்த பக்கம் பார்த்தீங்கன்னாலும் தெரியும், மேலே வேலை நடந்துக்கிட்டே இருக்கும். என் நண்பர் தான் என் கூட வேலை பார்க்குவார். அவர் வயலில் தான் ஆள் கிடைக்காத காரணத்தால் தெரிஞ்சவங்க அண்ணன் தம்பி அப்படின்னு குடும்பத்தில் இருக்கவங்கள கூப்பிட்டு வந்து பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாருமே இங்கே பிஸி. இப்போ நான் வச்சிருக்க மாதிரி எல்லாருமே கிழங்கு வச்சுருக்காங்க. நிறைய வேலை போய்கிட்டு இருக்கு அப்படியே. நான் சொந்த வேலையை விட்டுட்டு அடுத்தவங்களுக்கு வர மாட்டாங்க, அதுதான் உண்மை. இப்போ பார்த்தீங்கன்னா பக்கத்து கிராமத்துல இருந்து கூப்பிட்டுருந்தோம். நேற்று வாரம்னு சொல்லியிருந்தாங்க. காலையில் ஃபோனை எடுக்கலை. ஒன்றும் பிரச்சனை இல்லை நமக்கு. நம்ம எங்கேயோ போய் வேலை பார்த்துட்டு கொண்டு வர போகிறோம். அதே சம்பளத்தை நம்ம வயலில் வேலை பார்க்கணும்னு நினச்சிக்கிட வேண்டியதான். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெயில் ஓவர், முடியலை. இப்போ நம்ம வய கொஞ்சம் நல்லா ஈரம் இருக்குது, ஈரப்பதம் எல்லாம் சுற்றி பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த பக்கமாக நெல் நடுவை தான். நமக்கு அந்த ஓரமாக இருக்குது. நம்ம மம்பட்டி அங்கே இருக்குது, மண்வெட்டி. லைவ் முடிச்சுட்டு நம்ம வெட்டணும். 7 மணி ஆனாலும் பரவாயில்ல. நம்ம வீடு இருந்தால் தெரியுது, பார்த்தீங்கன்னாலே தெரியும். வீடு பக்கம்தான், நடந்து இப்படியே போயிடலாம். நிறைய செடி கொஞ்சம் தண்ணியில் அழுகி போச்சு.
ஏன் முடிச்சுட்டு கிளம்பிடு, நான் அதை வெட்டிட்டு வரேன். போ. ஆ அப்படியே ஒரு சுற்றி சுற்றி வீடியோ எட்டு வா. பாருங்க, நம்ம அங்கே சித்தப்பா இல்லை, அவங்க சித்தப்பாவை தனியாக வெட்டுதாரு. ஒரு தாத்தா மருந்து அடிச்சுட்டு போகிறாப்புல. அந்த பக்கமாக பார்த்தீங்கன்னா இன்னொரு தாத்தா. இந்த வருஷமாக தான் நம்ம வயலில் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர், அதாவது எங்கள் கிராமத்தில் பெரும்பாலும் இந்த மாதிரியா நாற்று விதை விட்டு நாற்று வளர்ந்த பிறகு தான் எடுத்து நடுவோம். இந்த வருஷம் கொஞ்சம் நமக்கு மழை கம்மி. அப்புறம் கோரப்புல்லை பற்றி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் நம்ம கோரக்கிழங்கு விதையை தான் எடுத்து காட்டியிருந்தோம். அதுக்கே பார்த்தீங்கன்னா மெசேஜ் நிறைய. ஒரு சிலர் தெரியாமல் பேர்டு கமெண்ட்டாக கூட பண்ணலை. ஆனால் கோரை புல்லோட நன்மைகள் தெரியுமா உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னார். இங்கே நீங்கள் பார்க்கலாம், கோரைப்புல் முக்கியமாக நமக்கு உணவு முக்கியமானு பார்த்தா நம்ம விவசாயத்தில் நம்ம செய்கிற விவசாய பொருட்கள் தான் இப்போதைக்கு முக்கியம் எங்களுக்கு. இந்த புல்லை பார்த்தீங்கன்னா இது சிட்டியில் இந்த வரப்பில் இருக்கும், அந்த வரப்பில் இருக்குது. அங்கே தார் சாலைகள் அப்புறம் சிமெண்ட் சாலைகள்லாம் அதிகம் கிடையாது எங்கள் கிராமத்தில். அப்போ இந்த கோரை புல் நமக்கு ஆடு மாடு அதிகம் வளர்க்குற இடம் எங்கள் கிராமம்லாம். அப்போ புல், இந்த களைப்புல்கள் இப்போ இது வந்து களைப்புல்லாக தான் பார்க்கப்படும். இது எவ்வளோதான் மருத்துவ குணம் இருந்தாலும் சரி, இதை நாங்கள் வயலில் பயிர் வைக்க முடியாது. அதனால் வயலிருந்து விவசாயிகள் காலி பண்ணி தான் ஆகணும். அது வந்து நம்ம இப்போதைக்கு இதுதான் நமக்கு மெயின். நாங்கள் செய்கிற விவசாயம் தான், களை புற்கள் இல்லை. அப்போ நீங்கள் பார்க்க முடியும், இங்கே பார்க்கலாம், இங்கே வளர்ந்து வர எல்லாமே கோரை புல் தான். அப்போ இதனால் நம்ம என்ன செய்யணும், களை வெட்டி அழிச்சு தான் ஆகணும். நமக்கு பயிர் முக்கியம்னு நினச்சோம்னா களை எடுத்து தான் ஆகணும். அப்போ ஆடு மாடுகளுக்கும் நம்ம மூலிகையாக நினச்சி கோரைப்புல்லை வளர்க்கவும் முடியாது வயக்காட்டுக்குள்ளே. ஏன்னா இது விவசாயம் பண்ணுற இடம். அதோட மருத்துவ பலன்கள் தெரிஞ்சாலுமே அதுக்கான இடத்துல தான் நம்ம அதை பயிர் செய்ய முடியும். நம்ம விவசாயம் பண்ணுற இடத்துல கண்டிப்பாக பண்ண முடியாது, அதுதான் உண்மை. அப்போ நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், களை மருந்து அடிக்கிறதுக்கு முக்கிய காரணம் இந்த மாதிரியா. அதாவது இப்போ நம்ம மழையில் மாட்டிடக்கூடாதுன்னா ஆளெல்லாம் வர சொன்னோம். இல்லை அப்படின்னா கூட நமக்கு மழை இல்லைன்னா நம்ம அப்போ நானுமே வெட்டிடுவோம் களையை. கடைசியாக வெட்டி கொஞ்சம் லேசாக வலிச்சோம்.
ஒரு வண்டி தான் நம்ம சித்தப்பா அந்த பக்கமாக தனியாக வெட்டிக்கிட்டு இருக்காரு. அந்த வய ஒரு 1.5 ஏக்கர் இருக்கும். அவர் வெட்டிக்கிட்டு இருக்க இடத்த நீங்கள் பார்க்க முடியும். அதில் சேர்ந்தால ஒரு 3 ஏக்கர், மொத்தமாக ஒரு 5 ஏக்கர் பக்கம் அவருக்கு இங்கேயே வயக்காடு இருக்கு. அதனால அவர் தனியாக தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. 5 ஏக்கர் நிலம் இருக்கு. வீட்டுக்கு ஒரே பையன் தான் அவரு. சித்தப்பானா நம்ம கிராமத்தில் முறை சொல்லி கூப்பிடுவோம். அந்த மாதிரியா சித்தப்பா, அப்பாவுக்கு தம்பி அந்த மாதிரியா நினைக்க வேண்டாம். எங்கள் கிராமத்தில் இருக்க எல்லாருமே நமக்கு உறவு முறையாக தான் இருப்பாங்க. நம்ம கூட்டம் தாத்தா வழிகளில் சொந்தக்காரங்களாக இருப்பாங்க. உருட்டு சொல்லியிருந்தோம். இந்த நெல் அப்படியே நம்ம அன்னைக்கு கூட ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அப்படியே உருட்டி இருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா அந்த கையால் அள்ளி இருக்கும் விதப்புன்னு சொல்லிட்டு அதெல்லாம் நமக்கு பச்சை கொடுத்துட்டு நல்லா தழுக்க ஆரம்பிச்சிட்டு இந்த உருட்டினது இப்போ கொஞ்சம் லேட்டாக உருட்டியிருக்காங்க. அந்த நெல்லை விட பார்த்தீங்கன்னா களை அதிகமாக தழுத்து வந்துக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் நல்லா காய விடணும் வயலை, இல்லைன்னா அந்த விதை அப்படியே புளிச்சு போயிடும். தண்ணி வடிய வச்சுருக்காங்க. அப்பவும் நைட்டு ஃபுல்லாக அந்த தண்ணி இருந்துச்சுன்னா அந்த விதையெல்லாம் அழுகி போயிடும். காலையில தான் லைவ் வந்தோம் அப்படின்னா நிறைய நண்பர்கள் பார்ப்பாங்க. அப்புறமா இப்போ எல்லாருமே வேலைக்கு அந்த மாதிரி அர்ஜென்ட்டு அந்த மாதிரியே தான் போய்கிட்டு இருக்காங்க, நமக்கு தெரியும். எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வயல்ல இருந்து இந்த மாதிரியே வர கழிவு நீர் தான் இங்கே போய் பெருகிக்கிட்டு இருக்கு. அடைச்சி வச்சு புண்ணியம் இல்லை, அதை எப்படி ஓப்பன் பண்ணி ஆகணும். அப்போ அந்த வயலுக்காக திறந்து லாக் பண்ணி விட்டுருக்காரு. நம்ம சித்தப்பா இதான் பாய்ச்சிக்கிட்டு இருக்கு. அவர் உருட்டி இருக்கிறத பார்ப்போம், தழுத்துருக்கா என்னன்னு. எப்படியும் அந்த நெல்லுன்னா நல்லா வளர்ந்துருக்கும். விதையை பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த டப்பால இருந்து ஒரு 5 விதை 4 விதை அந்த மாதிரியே தான் விழுந்துச்சு. இந்த இடத்துல இல்லை, அந்த வண்டி மாதிரியா வீல் மாதிரியா இருந்துச்சு. அதை நகட்டி நகட்டி தான் தள்ளிக்கிட்டு போனாப்புல. அங்கே பார்க்கலாம், 2 4 6 நெல் விழுந்திருக்கு அந்த இடத்துல. அப்புறம் 4 3 4 அப்படியா தடுத்து வந்திருக்கு. ஒன்று ஒன்றா விழுந்திருக்கு.
இதுக்கெல்லாம் கண்டிப்பாக யார் என்ன சொன்னாலும் களை மருந்து கண்டிப்பாக போட்டு தான் ஆகணும். ஏன்னா விதப்புங்கிறதுனால நமக்கு நேரடியாக வயலில் விதைச்சிருக்காங்க. அப்புறம் இந்த மாதிரியாக உருட்டி இருக்காங்க. இது மண் வளத்தை கண்டிப்பாக கெடுக்கிற அந்த களை மருந்துகளை யூஸ் பண்ணாமல் முடியவே செய்யாது. ஏன்னா களை மருந்தோட பயன் நமக்கு தெரியும். இடையில நம்ம மண்ணை டெஸ்ட் பண்ண கொண்டு போய் கொடுத்துருந்தோம். அப்போ நீங்கள் இந்த களை மருந்து போடுறதுனால உங்கள் மண்ணோட வளம் குறைஞ்சுது அப்படின்னு அவங்களே சொல்லியிருந்தாங்க. நமக்கு வேளாண்மையிலேருந்து நமக்கு மண்ணை பரிசோதிக்க பரிசோதனை நிலையங்கள்லாம் இருக்குது வேளாண்மை துறைகளில். நமக்கு சந்தேகம் வந்துட்டு அப்படின்னா நம்ம நிலத்துல நம்ம விவசாயம் பண்ணுற பொருட்கள் விளையலை அப்படின்னாலே கொஞ்சம் அப்படியே அவங்க சொல்கிற இடத்துல இருந்து மணல், அந்த மண் இப்போ இந்த வயம் இருந்துச்சு அப்படின்னா ஒரு 4 இடத்துல 5 இடத்துல எடுத்துட்டு வர சொல்லுவாங்க. அவங்க ஒரு குறிப்பிட்ட ஆழம் வரைக்கும் எடுக்க சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நம்ம ஆழமாக எடுத்துகிட்டு போகணும். அப்புறம் நமக்கு அவங்க தேவையான அந்த மண்ணில் வளத்தை அதிகரிக்கிற மணிச்சத்து, தழைச்சத்து, நிறைய சத்து உரங்கள்லாம் கொடுப்பாங்க, இயற்கை உரங்கள். அதை யூஸ் பண்ணோம்னா நமக்கு போன மண் வளம் உடனே திரும்ப வரும். இதெல்லாம் ஓரளவு நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம். நம்ம படிக்கலை, ஆனால் இப்போ நம்ம வேளாண்மை துறையில் கொஞ்சம் அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் எடுத்து படிச்சிருக்கலாம் அப்படின்னு ஒரு ஆசை வருது. நமக்கு போலீஸ் ஆகணும் அப்படிங்கிற மாதிரியே ஒரு ஐடியா இருந்துச்சு. அந்த ஐடியாலே இருந்தாலுமே நமக்கு கவர்மெண்ட் வேலை தான் கிடைக்கும்னு சின்ன வயசுலேயே சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்பவும் கவர்மெண்ட் ஸ்டாஃப் தான், கவர்மெண்ட் வேலை தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், அரசாங்க வேலை தான். ஏன்னா படிக்காம இங்கே அரசாங்க வேலை பார்க்க முடியுமானா கண்டிப்பாக பார்க்க முடியும். நிறைய வேலை வாய்ப்பு இருக்குது. படித்தவங்களுக்கு ஏசியில் வேலை, படிக்காதவங்களுக்கு நிறைய வேலை இருக்குது. துப்புரவு தொழில் பண்ணலை. நம்ம பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணுறோம். அப்புறமா ரேஷன் கடைக்கு வர்ற அரிசியை மக்களுக்கு சாப்பாடுக்கு வர்ற அங்கே மக்களுக்கு சாப்பாடுக்கு விவசாயமும் நம்ம தயார் பண்ணணும். அதே ரேஷன் கடைக்கு வர பொருட்களும் நம்ம இறக்கி ஏற்றி விடுற வேலை தான் பார்க்கணும். அரசாங்க வேலை தான் அதுவும். அங்கே நமக்கு மாச சம்பளம்லாம் கிடையாது, தினக்கூலி தான். ஆனால் சலுகைகள் உண்டு அரசாங்க வேலையில். பிஎஃப், அப்புறம் கிராஜுவிட்டி அது நிறைய இருக்குது. அப்புறம் நம்ம 3 நாள் லீவு போட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு டேஞ்சரான ஆபத்தும் இருக்குது. ஏன்னா நமக்கு 3 நாள் தான் பர்மிஷன், அதுக்கு மேலே லீவ் போட முடியாது. லீவு எடுக்கலாம், நம்ம மெடிக்கல் லீவ் அந்த மாதிரியே எடுக்கலாம், இல்லை லீவ் லெட்டர் கொடுத்துட்டு எடுக்கலாம்.
நல்ல வேலையாக தான் இருக்கும். ஆனால் அதை விட இது கொஞ்சம் நல்ல வேலை. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம விவசாய வேலையில் உடல் இந்த மாதிரியே பார்க்கும்போது உடல் ஆரோக்கியம் இருக்கும். காற்றுல அப்படியே போகுது, நம்ம காற்று ஓவராக இருக்குது. அங்கே பார்க்கலாம். இங்கே அப்புறம் கொஞ்சம் விதை நம்ம அடுத்து கூடிய சீக்கிரம் ஒரு ஸ்டாண்டு வாங்கணும். மாதம் இறுதியில் வாங்கணும். ஒரு ஸ்டாண்டு வாங்கிக்கலாம். மாதம் கடைசி அந்த மாதிரியா ஸ்டாண்டு ஒன்று வாங்கி நம்ம செய்கிற வேலையை அப்படியே காட்டுவோம். ஆனால் அந்த காற்றுல வச்சோம்னா ஸ்டாண்டெல்லாம் கீழே விழுந்துரும். பார்த்தீங்கன்னா தென்காசி தென்றல் சாரல் வரல, இப்போ சாரல் வரக்கூடாது, அதனால தென்காசி தென்றல் அடிச்சுக்கிட்டு இருக்கு. அப்படியே எங்கள் ஊர் அடிக்கடி சொல்லிருப்போம். அங்கே பார்த்தீங்கன்னாலே தெரியும், அந்த மலையெல்லாம் நம்ம ஊர்லேருந்து ஒரு 7-8 கிலோமீட்டர் பக்கத்துலேயே இருக்கும். மிஞ்சி போனால் ஒரு 10 கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும். இந்த பக்கமாக நீங்கள் பார்க்கலாம். இந்த பக்கமாகவும் இந்த மணிமுத்தாறு, பாபநாசம், அப்புறம் மாஞ்சோலை அந்த மலை தெரியும். அதுக்கப்புறமாவும் அந்த பக்கமாக இன்னும் அதே மாதிரியான இருக்கும். அதனால தான் எங்கள் ஊரோட பேர் காக்கநல்லூர்னு சொல்லுவாங்க. என்னன்னா பழைய காலத்து மன்னர்கள் படையெடுக்கும்போது இங்கே தான் நிறைய சேகரிச்சு கொண்டு தான் வச்சுருப்பாங்களாம். பக்கத்து நாட்டு மன்னர்கள் யாராவது படையெடுத்து வந்தாங்கன்னா நம்ம நாட்டில் இருக்க மன்னர்கள், நம்ம ஏரியா அதாவது திருநெல்வேலியில் இருக்க ராஜாக்கள் தான் ஒரு தகவல். அப்புறமா எங்கள் ஊரில் தான் நிறைய போர் ஆயுதத்துக்கு வாள், கத்தி இதெல்லாம் ரெடி பண்ணியிருப்பாங்க. அதுக்கான ஒரு ரோடும் இருக்குது. அந்த இடம் பேரே பற்ற ரோடு அப்படி மாதிரி, குளம் பற்ற அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க. நிறைய இருக்குது எங்கள் ஊரில். ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஊர் அப்படின்னே சொல்லலாம் எங்கள் ஊர் காக்கநல்லூர், திருநெல்வேலியில். பார்ப்போம். இப்போ நமக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு 2 பட்டம் இதே மாதிரியே இருக்குது. ஒரு 20 கேணி இருக்குது. நானும் வெட்டிட்டு மணி என்ன ஆகுது, 6:04 ஆயிட்டு. நானும் வீட்டுக்கு போகணும். அதனால் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நாளைக்கு காலையில் வரேன் லைவில்.